வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை அவர்கள் கர்ம யோகம் என்ற சொல்லுக்கு கடமை அறம் என்றே தமிழில் மொழிபெயர்த்திருப்பார்கள். கர்மயோகம் என்பது வடமொழி சொல். கடமை அறம், எவ்வளவு அழகா அந்த வார்த்தை வந்து அமைஞ்சிருக்கு பாருங்க. அதனாலதான் அருட்தந்தை சொல்றாங்க, அவர் யோசிச்செல்லாம் வார்த்தைகளை போடுவதில்லை. ஏட்டினில் கை என்ன மகண்டாகாரம், இயற்கை ரகசியம் மலர்ந்து எழுத்தாய் மாறும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையே பாருங்க, ஒரு கடமை அறமாதான் இருக்கணும். கர்மயோக வாழ்க்கை நெறியில் நம்ம என்ன சொல்லுவோம்? பலனை எதிர்பாராமல் செயல் செய்ய வேண்டும். ஆனா நாம இன்றைக்கு எந்த அளவுக்கு கீழிறங்கி விட்டோம். எனக்கு உண்மையில இந்த தரம் தாழ்ந்து விட்டோம்ங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு கூட கூச்சமா இருக்கு. ஒவ்வொரு செயலிலும் பலனை எதிர்பார்க்கிறோம். நம்ம வீட்டுல நம்மவர்களுக்காக, குழந்தைகளுக்கு இப்படி செய்யற அந்த செயல்ல கூட நம்ம ஒரு பாராட்டை எதிர்பார்க்கிறோம், அல்லது அவர்கள் மனதில் ஒரு நன்றி உணர்வை எதிர்பார்க்கிறோம். இது எப்படி எடுத்துக்கொள்வதுன்னே தெரியல எனக்கு. ஏனெனில் நம் பெரியவர்கள் ஒரு சமுதாய நன்மையை முன்வைத்து வாழ்ந்தார்கள். நீங்க உதாரணமா பாரதிதாசனது குடும்ப விளக்கு கவிதை படிச்சிருந்தீங்கன்னா, அந்த குடும்ப தலைவி கேப்பா கணவன் கிட்ட வேலைக்கு போயிட்டு திரும்ப வர பொழுது, என்ன உங்க நாள் இன்னைக்கு எப்படி இருந்தது? அப்போ அந்த கணவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்வார். வேலை ஒரு சொந்தமா தொழில் தான் நடத்துவார். அந்த இடத்துல வந்து எப்படி தொழில் வந்து சிறப்பா நடந்தது எல்லாம், அதன் மூலமாக தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன நன்மை எல்லாம் சொல்றப்ப அந்த பொண்ணு பொறுமையா கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அவர் சொல்லி முடிச்சதும் கேட்பாங்க, சரி நீங்கள் தொழில் செய்தீர்கள், பொருள் ஈட்டினீர்கள், அதனால் நம் குடும்பம் செழிப்பாக இருக்க போகிறது, தமிழுக்கு என்ன செய்தீர்கள், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தீர்கள்னு இப்ப சொல்லுங்கன்னு. இந்த உள்ளம் இயல்பாகவே எத்தனை ஒரு விரிந்து இருந்தது பாருங்க. நாம உண்டு, நம்ம குடும்பம் உண்டு, சாப்பிட்டோம் தூங்கணுங்கிறதுல என்ன பெருமை இருக்கிறது?
இன்னும் சொல்ல போனால், நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே நம் நாடு. அந்த நாடு செழிப்பா இருக்கிறதுக்கு நம் பங்கை நாம் செய்ய வேண்டும் அல்லவா? அதை செய்தீர்களா என்று கேட்பார்கள் ஒரு குடும்ப தலைவி. ஆனா இன்னைக்கு எல்லா பெண்களும் படிச்சு வேலைக்கு போய் அறிவில் உயர்ந்த ஒரு தேசம் என்று பெயர் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நம் சிந்தனை உயர்ந்திருக்கிறதா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அருட்தந்தை இதை கடமை அறம் என்று சொல்கிறார்? ஒவ்வொருத்தரும் கடன் வாங்கி இருக்கோம் சமுதாயத்திலிருந்து. இந்த சமுதாயம் இல்லை என்றால் நீங்களும் நானும் இத்தனை வளமான ஒரு வாழ்வு வாழ முடியாது. நம் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வது சமுதாயம். உணவு, உடை, இருப்பிடம் என்று அனைத்தும் சமுதாயத்தில் உள்ள மக்களின் கூட்டுறவால் நமக்கு கிடைத்தது. ஒரு சின்ன உதாரணம் அருட்தந்தை சொல்வாங்க, ஒரு ட்ரெயின்ல ஏறி போறோம். அதுவும் இந்த வந்தே பாரத்லாம் வந்த பிறகு எவ்வளவு சௌகரியமாக இருக்கிறது அந்த பயணம். நீங்க சிந்திச்சு பாருங்க, அப்படி ஒரு ரயிலை நாம் என்றைக்காவது செய்ய முடியுமா? சமுதாயத்தின் காரணமாக நாம் சௌகரியமாக வாழ்கிறோம். நீங்கள் எத்தனை பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் உங்கள் தேவைகளை நீங்கள் ஒருவராக பூர்த்தி செய்து கொள்ள முடியுமான்னு பாருங்க, சமுதாயத்தின் உதவியின்றி. அப்படிப்பட்ட சமுதாயத்திற்கு நாம் கடன் பட்டவர்கள். அந்த கடனை திரும்ப கொடுப்பதுதான் கடமை அறம். நம் ஒவ்வொருவரது வாழ்க்கையும் அப்படி ஒரு கடமை அறமாக இருக்க வேண்டும். தயவு செய்து குடும்பத்திலேயே கடமை அறத்தை துவங்குவோம். இந்த குடும்பத்துல கூட எதிர்பார்க்கறத கொஞ்சம் விட்டுடுவோம். நான் தான் இந்த குடும்பத்துக்காக இவ்வளவு பாடுபடுறேன், என்ன ஒருத்தரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் தூக்கி எரிஞ்சிருவோம் மனசுல இருந்து. இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். இந்த கணவர், குழந்தைகள், மாமனார், மாமியார், உடன் பிறந்தவர்கள் அல்லது அம்மா அப்பா, இவர்களுக்கு என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். என்னுடைய உடல் உழைப்பையோ அல்லது அறிவின் ஆற்றலையோ கொண்டு முடிஞ்சதை செய்யுங்க. அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப எதனால எதிர்பார்ப்பு வருகிறது என்றால், நீங்கள் அளவுக்கு அதிகமாக செய்றீங்க, உங்களால முடியாததை கூட. என் குழந்தைக்காக நான் இத்தனை வெரைட்டி செஞ்சு கொடுத்தேன், எல்லாம் செய்துட்டு அப்புறம் அவன் என்ன ஒண்ணுமே செய்யல, அவங்க என்ன கவனிக்கல. அந்த எதிர்பார்ப்பு ஏன் வருகிறது? உங்கள் சக்திக்கு மீறி நீங்கள் செய்யும் பொழுது இயல்பாகவே அந்த அவுட் ஆஃப் the வேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி நான் இவ்வளவு செஞ்சேன் அவங்களுக்கு, ஆனா அவங்க ஒண்ணுமே செய்யல. உங்களை யார் செய்ய சொன்னா அவ்வளவு? அவங்க ஒண்ணும் கேட்கல, நீங்க தான் செஞ்சீங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த குழந்தையும் உங்களுக்கு கேட்கலன்னா படிச்சுக்கிட்டு இருக்க, நீ எனக்கு ஒண்ணும் தண்ணி கொடுன்ட்டு நாமா நினைச்சுப்போம், இந்த குழந்தை ரொம்ப நேரமா தண்ணி குடிக்கலையே, உடம்பு என்னத்துக்காகும் என்று யோசிச்சு கொண்டு போய் தண்ணி கொடுத்தோம்.
அது நம்முடைய குணம். மகிழ்ச்சியோட செய்யுங்க அப்படி செஞ்சீங்கன்னாலும். ஆனால் மறுபடியும் அதை அவங்க கிட்ட எதிர்பார்க்காதீங்க. நான் இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செய்தனே, இவங்க எனக்கு சாதாரணமா கூட செய்ய மாட்டேங்கிறாங்களே, நான் பார்த்து பார்த்து செய்ய சொல்லல. இதெல்லாம் தயவு செய்து விட்டு விடுவோம். அருட்தந்தை அழகா சொல்றாங்க, உங்கள் வாழ்க்கை என்பதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது உங்க கையில மட்டும்தான் இருக்கு, வேற யாரும் உங்களுக்கு இந்த உதவியை செய்ய முடியாது. இறைவன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான் இந்த நபர்களுக்கு உதவி செய்ய. நாம ஒண்ணும் பெருசா சமுதாயத்துக்கு போய் செய்திடல, அருட்தந்தை மாதிரி உலக மக்கள் மொத்த பேருக்கும் செய்யல, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு செய்யறோம். அதுல கூட மகிழ்ச்சியா செய்ய முடியலன்னா தயவு செய்து நம்மை நாமே பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டிய தருணம் இது. ஒரு ஆன்மீக துறையில் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நம்முடைய கடமையை செய்வதற்கு கூட நாம் பாராட்டை எதிர்பார்த்தால் நிச்சயமாக நம்முடைய சிந்தனை போக்கை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணம் என்பதை நினைவிற்கொள்வோம். இன்று முதல் இறைவன் நமக்கு என்ன வாய்ப்பு கொடுத்திருக்கிறானோ, எந்த இடத்தில் நம்மை வைத்திருக்கிறாரோ அந்த இடத்தில் மகிழ்ச்சியாக நம்மால் முடிந்ததை சிறப்பாக செய்வோம். அதற்கு எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் நம் ஒவ்வொருவருக்கும் துணை புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.